வணக்கம் மக்களே. நம்ம சாப்பிடும்போது சாப்பாடுல இருக்கிற கருவேப்பிலையை அப்படியே தூக்கி போட்டுறோம். கருவேப்பிலை பார்த்தாலே நம்ம கோவப்படுறோம். கருவேப்பிலையை வந்து எடுத்து ஓரம் கட்டிடுறோம். கருவேப்பிலை மதிக்கிறதே இல்லை. ஆனால் அந்த கருவேப்பிலை சாப்பிட்டா நமக்கு எவ்வளோ நல்லது கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? கருவேப்பிலை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம முடிக்கு நல்லதுங்க. முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே இந்த கருவேப்பிலை வந்து கிளியர் பண்ணுது அப்படின்னே சொல்லலாங்க. கருவேப்பிலை சாப்பிட்டோம் அப்படின்னா முடி கொட்டுறது நிற்கும், முடி ஹெல்த்தியாக வளரும், இந்த பொடுகு அப்புறம் முடி சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் தீருதுங்க. கருவேப்பிலை சாப்பிட்டா நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்து இந்த கருவேப்பிலைங்க. ஸோ கருவேப்பிலை சாப்பிட்றது ரொம்ப கண்ணுக்கு நல்லது. அதுவும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறோம், அதிகமாக டிவி பார்க்குறோம், அதிகமாக லேப்டாப் கம்ப்யூட்டர் அப்படின்னு யூஸ் பண்ணுறோம், வெயிலில் சுற்றுறோம். ஸோ நம்ம கண்ணு சேஃபாக இருக்கணும், நம்ம கண் பார்வை நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கருவேப்பிலை சாப்பிட்றது ரொம்ப முக்கியங்க. நிறைய பேருக்கு ரத்த சோகை இருக்குது, அவங்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்கு இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டாங்க, கருவேப்பிலை சட்னி சாப்பிட்டாங்க, அல்லது கருவேப்பிலை அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னா இரும்பு சத்து அதிகமாக கிடைக்குது. இதனால ரத்த சோகை போகுதுங்க. திரும்பவும் ரத்த சோகை வரவே வராதுங்க. ஸோ ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு கருவேப்பிலையை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. கருவேப்பிலையை ரெகுலர் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கொலஸ்ட்ரால் எல்லாமே கண்ட்ரோல் ஆகுதுங்க. அதாவது நமக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ரால் கிடைக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து காலி ஆகுதுங்க. அதனால உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கருவேப்பிலை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை சாப்பிட்டா நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லதாங்க. கருவேப்பிலை சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சத்து கிடைக்குது. ஸோ சிக்கன், மட்டன், அப்புறம் காஸ்ட்லியான உணவு இதெல்லாம் சாப்பிட்டு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிற பொருளை வாங்கி, அதாவது நம்ம கருவேப்பிலை வாங்கி சாப்பிட்டு நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கலாம் இல்லையா? கருவேப்பிலை சாப்பிட்றது நம்ம செரிமானத்துக்கு நல்லதுங்க. ஸோ இனிமேலாவது சாப்பாடுல இருக்கிற கருவேப்பிலையை தூக்கி போடாமல் அந்த கருவேப்பிலையை விரும்பி சாப்பிடுங்க. முடிஞ்சு அப்பப்போ கருவேப்பிலை சட்னி, கருவேப்பிலை கலந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிடுங்க. கருவேப்பிலையை விட்டுறாதீங்க. யாரெல்லாம் கருவேப்பிலையோட மகிமையை புரிஞ்சுக்கிட்டீங்க அவங்களும் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அது யார் யார் நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.